எனக்கு ஒரு பழக்கம் கிடையாது, நான் அட்வைஸ் கொடுக்குற நிலையில இல்லை. அவர் நிலைப்பாடை முதல்ல சொல்ல வேண்டும். ஒவ்வொரு விஷயத்திலும் அவர் நிலைப்பாடை சொல்ல வேண்டும். இப்ப என்ன கேக்குறீங்கல்ல, ஹிண்டன்பர்கை பத்தி என்னுடைய நிலைப்பாடை கேக்குறீங்க, அந்த மாதிரி Vijay அவரோட நிலைப்பாடை சொல்ல வேண்டும். காவேரியை பற்றி அவர் நிலைப்பாடை சொல்ல வேண்டும். ஜிஎஸ்டியை பற்றி அவர் நிலைப்பாடை சொல்ல வேண்டும். இந்த மாதிரி காரைக்குடி வந்து மாநகர ஆட்சி ஆயிருக்குன்னு சொல்லிருக்கீங்க, அதை பற்றி அவர் நிலைப்பாட்டை சொன்ன பின்னர் தான் அவருடைய அரசியல் பயணம் தொடங்குகிறதாக நான் கருதுவேனே தவிர, கட்சி ஆரம்பிக்கிறேன் என்று சொன்ன உடனே அரசியல் பயணம் தொடங்கியதாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
நீட் தேர்வு பற்றி தான் அவர் பேசியிருக்காரு.
நீட் தேர்வு பற்றி எனக்கு நீங்க 6-7 கேள்வி கேட்டீங்க, அந்த 6-7 கேள்விக்கு அவர் கருத்து சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நிலைப்பாட்டை சொன்னால்தான் அவருடைய அரசியல் நிலை என்று நண்பர்களுக்கு தெரியும். நீட் தேர்வை பற்றி தமிழ்நாட்டில் ஒன்றும் ஒரு பெரிய இல்லை, எல்லாருக்கும் ஒட்டுமொத்த கருத்து தான். அது ஒரு ஆன்டி ஃபெடரல், அது வந்து ஒரு கோச்சிங் கிளாஸ் போறவங்களுக்கு தான் அது ஒரு அட்வான்டேஜா இருக்கு, அதனால வேண்டாம்னு சொல்றாங்க. அதை தவிர நீங்கள் என்ன எப்படி கேள்வி கேட்டீங்களோ அதே போல ஹிண்டன்பர்கை பற்றி அவர் கருத்து சொல்ல வேண்டும், கூண்டா சட்டத்தை பற்றி அவர் கருத்து சொல்ல வேண்டும், காவேரியை பற்றி கருத்து சொல்ல வேண்டும், ஜிஎஸ்டியை பற்றி கருத்து சொல்ல வேண்டும், என்கவுண்டர் பற்றி கருத்து சொல்ல வேண்டும், கூலிப்படைகளை பற்றி கருத்து சொல்ல வேண்டும். அதான் பல விஷயங்களை பற்றி அவர் கருத்து சொல்ல வேண்டும். இப்ப நீங்க தான் சொல்லிருக்கீங்களே, மாநகராட்சி ஆயிருக்கு ஒரு பகுதி, அதை பற்றி அவர் கருத்து சொல்ல வேண்டும். கருத்து சொல்ல சொல்லதான் அவருடைய நிலைப்பாடு என்ன என்று நமக்கு புரியும். அதற்கு பின்னர் தான் என்னால் அவரை பற்றி, அவருடைய அரசியல் பயணத்தை பற்றி என்னால் கருத்து சொல்ல முடியும்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.